என்ன பண்ணிக்கிட்டாங்க? இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
என்னடா?
இல்லையா சொல்லுவா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நான் பாட்டு பின்னால ஆடு மாடை காணாம தாவி இருக்கிறேன். ஆடு கொட்டையை காணாம போச்சியா? ஆடு கொட்டையை காணாம, ஆடு கோட்டை விட்டே காணாம போச்சியா? இங்க என்ன பண்ணிருக்கீங்க? போட்டு கூட்டமா இருக்கு, என்ன பண்றீங்க இந்த இடத்துல? இந்த இடத்துல அற்புதமா என்னமோ பண்ணிட்டு இருக்கீங்க. ஆமா, இன்னும் அந்த சனம் கிளம்புற மாதிரி இல்ல. இன்னைக்கு அவருடைய இடமா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பொம்பளை பிள்ளை சத்தம் கேட்டுச்சே. ஏ வாரு, ஒரு இது வாயில தொடரா சண்டாலாம்.
போடா கெடுவட்ட பொம்பளை பிள்ளை நல்லா ஆடி பாடிட்டு இருந்துச்சு. வந்து விளங்காத்தனமா வந்து பிள்ளை உள்ளோடி போச்சு.
நீதான் பொம்பளை பொம்பளை, எங்கடா பொம்பளைய காணானே?
இப்பதான் நான் எரிஞ்சு நீ வரடியா போயிடுச்சு. தெங்கடா போயில
எங்க எங்க அந்த பெண்? அந்த பெண் யாராக இருக்கும்? ஒருவேளை மதுரை மீனாட்சியா இருக்கலாமோ?
மீனாட்சினா
மீனாட்சினா கிழிஞ்சிருக்கணுமே, அதுக்கு ஒண்ணும் கிளியலையே.
தோல்ல கிளி இருக்குண்டா.
நீ தைக்கிற சொல்லியே திரு டெய்லர் கடை வச்சிருக்கிய? பாம்பே டெய்லர் அணி, நொண்டி டெய்லர் இல்ல, பாம்பே டெய்லர் இருந்துட்டு. ஒருவேளை காஞ்சி காமாட்சியா இருக்குமோ? காஞ்சி காமாட்சினா கையில கரும்பு இருக்கும், அதுக்கு ஒண்ணும் கறக்கல.
ஏய், கரும்பு இருக்குமே.
ஒருவேளை கோவை சரளாவா இருக்குமோ? கோவை சரளானா அவங்க தொங்கி போயிருக்குமே, கவுண்டமணி கூட வருவாரு. ஒருவேளை நக்குமாவா இருக்குமோ? யாரே நான் சினிமா நடிகை நக்குமாயா? அந்த நக்குமாவா சொன்னேன். ஒருவேளை எதுக்கும் யாரா இருக்கணும்? சுத்தி பாராடா, சூடா பாடாடே. ஹலோ
மாப்ள பாத்துக்க.
ஹலோ ஹாய்,
மாப்ள சொல்றேன் யாரா சொல்றேன் பாத்து பேசுறேன்.
என்னையா?
பொம்பளை பிள்ளை கொஞ்சம் அந்த பிள்ளை வினயமான பிள்ளை, பார்த்து அந்த பிள்ளை தப்பிச்சு போற மாதிரி பேசி தப்பிச்சு போயிரு.
ஆ சரி, ஆ
தேவையில்லாம வாயை கொடுத்து சூத்த புண்ணாக்கிறாத.
எதை பண்ண வைக்கிறாத?
ஆமா, நீ திட்டாத, புண்ணாக்கிறாத.
ஆ அதை நீ அப்படியே வச்சுக்க, நாங்க பேசிக்கிறோம். உன் வேலை என்ன? நீங்க கழகத்தில் தொட்டு நீ எஸ்கேப் ஆக பாக்குற, உன் வேலையை பாத்துக்கிறோம். ஹாய், பின்னால பாக்காதம்மா. ஹாய் பாப்பா, செவிட்டு முடியாது பாடவுடைய. ஹாய் பேபி, வர ஊருட்ட சிரிக்கி. ஹலோ, எல்லாம் சரியான ரொம்ப சிரிக்கியா இருப்பா போல. மூக்குல காயக்காம வேணும் தெரியும். சண்டாலா நீ செவனேன்னு கடை. ஹாய் பாப்பா, உனக்கு விளக்கமாறு பெய்ய போது மரியாதை இல்லையா? என்ன ஓவேலி முண்டை ஒரு இடத்துல விட்டு நகர மாட்டேங்கிறா, அங்க கூட நகர்ந்துக்கிட்டே நகர்ந்துக்கிட்டே தர்றா. சப்பானியா போச்சுடா, கால் ஒரு பக்கம் இழுத்துக்கிருச்சு. டான்ஸ்கார பிள்ளை கூட்டு வந்தா எங்கிட்ட இப்படி கூப்பிட்டு வந்தா எங்கிட்ட ஆடுறது? ஹாய் பேபி, ஹாய், வணக்கம் வணக்கம்
ஆ பா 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 து பா அது பா அதா அதா அதா.
வணக்கம் சொல்லு. வணக்கம் பாபா. ஐயோ, நான் என்னத்த சொல்ல எதை சொல்ல? இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவன் குறைய கொண்டு போய் வாயில திரிச்சுட்டாரம்மா. இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவன் குறைய கொண்டு போய் வாயில வச்சுட்டியா பிள்ளைக்கு. ஏமா பே பே நீ உமா நீ பே நீ உமா நம்ம நம்ம ரெண்டு பேரும் தெருவு கொடுத்துருவோம். ஆலயங்கால வரைக்கும் போயிட்டேன். பே பே உங்க பேர் என்ன? பேர் பே. உங்க பேர் பே பே. உங்க அப்பா பேர் என்ன? இன்னும் சத்த நேரத்துல பெப்படி மகள நீ பெப்பே. பே உங்க ஆத்தா பேர் என்ன? இன்னும் நாலஞ்சு பண்ணி குட்டி ஓட போட்டு உங்க அண்ணன் பேர் என்னம்மா? உங்க அண்ணன் பேர் ஊவா. வாய் சரியான வாயா இருக்கும் போலயே உங்க அண்ணனுக்கு. ஊவா. சரி, பிள்ளை ஊம பிள்ளையா இருக்குது. பிள்ளை ஊம பிள்ளையா இருந்தா தான் நமக்கு சௌரியம். கோழி குருளா இருந்தாலும் குழம்பு ருசியா இருந்தா போதும். கோண கோண சட்டியா இருந்தா நம்ம கொலக்கட்டையை வேக வச்சா போதும். கொலக்கட்டையை வேக வச்சிருவனியா பாப்பாவே? என்ன பண்ணாலும் பாப்பா கையை தெரியாது. கையை பிடிச்சி இழுத்து என்ன?
நான் விட்டா போல முகர கடைக்கு மூஞ்சி காடு பாரு. உனக்கு கொஞ்சம் கொஞ்சம் சோறு இருக்கா சொல்றாக்கா மேல அக்கா கீழே அக்கா புரிஞ்சு கடை சுருங்கி கடை. நான் விட்டா போல ஆளு மணி உன் முகர கடை பாரு. ஏன்னா சோத்த தெரியா சோத்த விடுக்கிற பிய புண்ணு புண்ணா கத்துறீங்களா வரக்காத வர வந்து வந்துட்டு என்னையும் மாறி விடி இதையும் பாருங்க.
ஏ எதுக்குமா யாரை யாரை கட்டிக்கிட்ட?
நீ அந்த புள்ள பொழைக்கிறதுக்கு காரியம் அப்படி முக்குள்ள உட்காந்துக்கிட்டு மூணு வித்தியாசம் முடிச்சுக்கிட்டு நல்ல வண்டி ஓட்டு முறுக்கு வந்து பொழைக்கிற விட்டா போல.
என்னப்பா பண்ண? வண்டி ஓட்டு முறுக்கு போட்டு வைக்கலாம்.
நீ எதுக்கு வர ஆ ஏ உன் பொம்பளை பிள்ளைய பார்த்து என்னையா பேசுற நீ?
என்ன ஒரு ஆம்பளை பார்த்து என்ன கெட்டியாரிட்டு வந்திருக்க? ஏமா வந்தவங்க ஊமை மாதிரி பேசிக்கிருக்க நீ.
ஆ ஏன் முன்னா பிள்ளை சரி பொண்ணா பிள்ளை தெரியாது, ஒரு பொம்பளை பிள்ளை கிட்ட முதல்ல மரியாதையா பேசுவோமே, அந்த பழக்கம்லாம் இல்ல.
நான் கூட ஊமை நினைச்சு பேசிக்கிருந்தா ரொம்ப கேவலம். ஏன் மரியாதை இல்லாம பேசுறாங்க?
நீ வாட்டுக்கு உன் பேர் என்ன, உங்க ஆத்தா பேர் என்ன, உங்க அப்பா பேர் என்ன, உங்க நொண்ணே பேர் என்ன,
ஏமா இப்படி பேசுறீங்க? உன்னை நான் என்ன பண்ணேன்?
என்ன ஒண்ணு?
கையை பிடிச்சனா இல்ல இப்படி கட்டி பிடிச்சனா மூணு முத்தம் கொடுத்தனா?
சரி
என்னமா பண்ணேன் உன்னைய? கையை பிடிமா உன்னைய இப்ப நான் கட்டி பிடிச்சனா, கையை பிடிச்சனா, கட்டி பிடிச்சனா, முத்தம் கொடுத்தனா?
என்னையா? அப்ப நீ மூடிட்டு உட்காரு.
வேணாமியா நீ சேர்ந்த
இங்க வீடியோ ஓடுது, ஒரு ஒன்றரை லட்சம் ரூபா கட்டுவ, ஒழுக்கமா உட்காரு.
ஏற்கனவே இப்ப அதுலதான் கலப்பு கலப்பு நிறைய கலப்பு கிளம்பிக்கிட்டு இருக்கு. ஒரு ஆம்பளோட பார்க்க முடிச்சு சட்டம் சொல்றா பதிலுக்கு பதில் பேசுறேன். உங்களை பொம்பளை பேர் பேசுமா?
பொம்பளை பார்க்காம ஆம்பளை மாதிரி பேச என்னடா பேசிட்டு இருக்க?
யாரு என்ன மாதிரி ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க? அதிகமா பேசுறேன்.
என்னடா என்னடா போத்த போட்ட போத்த என்னடா
டான்ஸ் மேல கொடுத்து சரியான ரவுடி முடிய கொடுத்துரு கொலாந்துக்கிட்டு வர கட்டியாயிட்டு பூனா விட்டு யாருக்க
போத்த கீச்சிரு பாத்துக்க. உன் மூஞ்சிய என் பீச்சாங்க என் வைக்கிறதுக்கு
மூஞ்சி பீச்சாங்க யாருக்கிட்ட மூஞ்சிட்ட அதிகமா பேசிக்கிட்டு நான் போனா போய் பொம்பளை என் நெஞ்சில கைய வைக்கிற, என் நெஞ்சில கைய வச்சீங்க, நான் உன் நெஞ்சு கைய வச்சா உன் பால் பாக்கெட் தெரிச்சு போக பாத்துக்க.
யாருக்கிட்ட இந்த அளவுக்கு மீறி பேசுறவங்கள ஏன்டா வச்சுக்கிற அப்படிதான் அவங்க என்னதான் பண்ணுவேன்? யாரு தெரிக்கும் போது பாப்போம். இன்னைக்கு உன் முட்டையை தெரிக்க விடாம நான் வர மாட்டேன்டா.
பாத்துக்க, ஏன் முட்டையை நீ தெரிக்க விட முடியாது.
ஆஹ் ஆளு ஓ ஏய் என்ன வீடியோ எடுக்கிறீங்களா?
என்கிட்ட ரெண்டு ரெண்டு போ
ஏ வீடியோவா? என் முகரை பார்க்க இப்படித்தான் இருக்கும்.
விடிய
காலையில பவுடர் அடிச்சுட்டு பாத்தீங்கன்னா காரி இடிய இதுல துப்புவேன்.
அங்க நானும் கவுரு வச்சு அதை துப்புவீங்க. நான் பவுடர் வச்சு
ஏய் நீ ஏயா தலைவர அண்ணன்டா.
ஏமா
அடப்பா வந்தா மட்டும் தகுதி எரிஞ்சிருவேன்.
ஏமா பாப்பா இங்க பாரு, அண்ணன்னு மட்டும் சொல்லாதே, அன்னைக்கே சோழியை முடிச்சு போடுவாங்க இன்னைக்கு உள்ள நிலைமையில.
என்ன ஏன் இந்த இடத்துல மிருதங்காரன்னு கிடையாது, இந்த இடத்துல மிருதங்காரன்னு கிடையாது.
பவதாரணி.
சரி
இந்த இடத்துல பெட்டி வாசிக்கிறது, மிருதங்கம் வாசிக்கிறவங்க, ஆல்ரவுண்ட் வாசிக்கிறவங்க, தாளம் வாசிக்கிறவங்க. இங்க பப்புனா வந்திருக்கு எங்க வீரமணி அண்ணன், ஜெயபாண்டி அண்ணன். ஏன் இத்தனைக்கு ஏன் காசு வரி காசா போட்டு நாடகம் பாக்குறாங்களே நம்ம மக்கள், அவங்க நம்ம மைக் செட்டுக்காரு எல்லாருமே எனக்கு அண்ணன் தான்.
அண்ணன் எல்லா பேரும் அண்ணன்.
நீ அண்ணன் தானையா? வீடியோ ஓடுது ஒழுக்கமாரு.
ஒழுக்கம் ஒழுக்கம் உயர்வு உனக்கு.
ஐம்பதாயிரம் ரூபாய் சங்கம் நீ தான் கட்ட வேண்டியது.
ஐம்பதாயிரம் ரெடி பண்ணிக்க ஆவுன்னா பாத்துக்க பயணதே உள்ள போங்க அப்புறம் கால் அப்படி இல்லைமா?
அன்னைக்கு நீ இருக்கிறதுனால கொஞ்சம் தப்பிக்கிறேனே நானு.
ஆமா ஐயா, ஆமா, அங்கங்க எடுத்து எடுத்து போட்டு விட்டுறீங்க. ஆனா ஒரு வேளை கஞ்சிக்கா நாங்க விடுற சாட்டம்லாம் கிளம்பிடுது வெறும் வழியாக. அது இருந்து போகுது. ஏமா
அது போல யூடியூப்ல யாரு வீடியோ அதிகமா இருக்காது, என் வீடியோ தான் நிறைய இருக்கும்.
ஒண்ணுன்னு
என்ன காரணம்னா என்னைய தான் போட்டு கிழிக்கிறாங்க யூடியூப்ல. ஏன்னா அப்படி பண்றீங்க?
பரவாயில்ல, இருக்கிறது நடக்கிறது நடக்கட்டும். அப்புறம் என்ன பண்ண, அவங்க பொழப்பு தரப்ப நம்ம வாங்குறாங்க, அவங்க பொழப்பு தரப்ப நம்ம வாங்குறோம், நம்ம பொழப்பு நம்ம வாங்கணுமா? என்ன இடத்துக்கு இடத்துல பார்த்துட்டு போயிருமா?
ஆஹ் சரி வந்தேன்னா ஒரு பொம்பளை பிள்ளைக்கு நம்ம மரியாதையா பேசுறீங்களா நீங்க?
என்ன வந்தோன்னு ரொம்ப தான் பேசுறீங்க. என்ன நீ ஒரு ஆம்பளை ஒரு மரியாதை கொடுத்து பேசுறியாமா?
ஆஹ் முத பொம்பளைக்கு முதல்ல மரியாதை கொடுத்தீங்கன்னா ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்கலையா?
ஏன் யாருமா யாருமா பொம்பளைக்கு மரியாதை கொடுக்கல?
ஆஹ் நான் ஆம்பளைக்கு நான் என்னைய தரக்குறவா பேசுனேன்?
என்ன மரியாதை பேசுற பொம்பளைக்கு?
என்ன
ஒரு பொம்பளை ஆம்பளைக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்க? இப்ப கல்யாணம் ஆன புதுசுல புருஷனை எப்படிமா கூப்பிடுறீங்க?
என்ன கொடுக்கல? ஆஹ் ஏய் அது கல்யாணம் ஆனவங்கள்ட்ட சொல்லி ஏன்ட்ட எதுக்கு சொல்ற?
கல்யாணம் ஆகல இல்ல, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால ஒரு வாட்டி கூட ஆகல.
எனக்கு என்ன ஆகல, எனக்கு என்ன ஒரு தாட்டி கூட ஆகல.
அதானே எப்படி இறைவன் செய்த சோதனை.
நான் என்ன பண்றேன்?
என்ன பண்ண, ஒரு வாட்டி கூட கல்யாணம் ஆகல. கல்யாணம் ஆகாத பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் கல்யாணம் ஆகாத பிள்ளை எப்படி கூப்பிடுறீங்க?
ஆ எப்படி?
முதல் நாள் லவ் பண்ணையிலே மாமா ம் சாப்பிட்டீங்களா வச்சுட்டீங்களா?
ஏய் அதை லவ் பண்ணவங்கள்ட்ட போய் சொல்ற, ஏன்டா எதுக்குடா சொல்ற?
அட சண்டால முப்பத்தெட்டு ரெண்டு போன் வருது, யாரு பண்றது? ஆமா
ஏய் உனக்கு மரியாதை கிடையாது.
என்ன தம்பிங்க அண்ணங்க சித்தப்பேன் பெரியப்பேன்
அது எங்க நண்பங்க, ஆஹ் அன்னைங்க, தம்பிங்க, சித்தப்பைங்க, பெரிய பையங்க எல்லாம் போன் பண்ணுவாங்க. ஆஹ் அண்ணா நான் ஒண்ணுமே பண்ணலண்ணா.
மாமங்க குத்துனவங்க வச்சவங்க எடுத்தவங்க சொருகுனவங்க ஓட்ட உடப்ப ஈயம் வித்தால பேர் சம்பளம்.
பேரிச்சம்பளத்துக்கு தான் அப்ப அந்த உலகமே தெரியுது.
அந்த பேர் சம்பளம் கிடைக்காம அதுல இப்ப பாத்தீங்கன்னா பேர் சம்பளத்துக்கு கொட்டையை பிரிக்க தனியா எடுத்துட்டாங்க. அப்படி இடத்துல பேசிக்கிறீங்கம்மா, என்னமோ வந்ததுல இருந்து பேசிக்கிறீங்க. என்ன பொம்பளைக்கு நீங்க மரியாதை ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்தீங்க?
நீங்க என்ன ஆம்பளைக்கு முதல்ல மரியாதை கொடுத்துருக்கியா?
என்னம்மா பொம்பளைக்கு நாங்க மரியாதை கொடுக்கல?
ஆஹ் என்ன மரியாதை கொடுத்தியா?
இந்த நாட்டுக்கு பேர் என்னமா கொடுத்துருக்கோம்?
நாட்டு பேரு தாய்நாடு கொடுத்துருக்கீல்ல?
தாய்நாட்டுக்கு பேர் கொடுத்துருக்கோம்ல, ஏன் கொடுத்துருக்கோம்?
ஏ தாய்நாடு கொடுத்தா மட்டும் பத்தாதா? அந்த தாய்க்கு மரியாதை கொடுத்துல பேசணும்.
கொடுத்துருக்கோம்ல. ஏன் தாய்க்கு மரியாதை கொடுக்கல?
ஏன் ஏன்
ஏன் தாய்க்கு மரியாதை கொடுக்கல? பெத்த தாயை போல தாயாத்தாம நினைக்கிறான். நீங்க தான் புருஷனை கட்ட புருஷன் புருஷன் நினைக்கிறீங்க.
ஏன் எப்படியா நினைக்கிறேன்?
ஆறு மாசத்துக்கு புருஷன், ஆறாறு மாசம் தண்டி கேரந்தே புருஷனா இருக்கேன்.
யாரு
சண்டி ஆறு மணிக்கு மேல சண்டி இல்லையா உங்களுக்கு புருஷனா இருக்கேன்?
சண்டி?
இப்படி சொல்லி ஏன்னா குடும்பத்துக்குள்ள சண்டை இழுத்து விடுற?
ஏமா ஆறு மணிக்கு பொம்பளை உட்காடுறவன் நைட்டு பதினோரு மணிக்கு டிவி விட்டு வந்துச்சு வரியா?
ஏய் ஏய் சீரியல் பாக்குறத தானே சொல்ற, அது எங்க கடமையா?
என்ன பிரச்சனை? ஆமா உங்க கடமை, பொல்லா கடமை.
எங்க கடமையை நாங்க தவறாம பண்ணுவோம்.
அந்த சீரியலை பாக்குறது சரி, குடும்பத்தை பிடிச்சி நாசக்காரன் வந்துருவீங்க.
இதே நீ காலையில கொலா பக்கம் போ, எத்தனை பேர் குடும்பத்தை கெடுப்போம் தெரியுமா? ஏன்னா அதுல ஒரு சந்தோஷம் எங்களுக்கு.
எத்தனை ஒரு குடும்பம், அதுல ஒரு சந்தோஷம். ஆனா ஒரு குழா போடுறதுக்கு, ஊருக்குள்ள ஒரு குழா போடுறதுக்கு நாற்பது ஆம்பளைய சேர்ந்து ஒரு குழா போட்டிருப்பாயா. அங்க ரெண்டு பொம்பளையும் தண்ணி குடிக்க போவாங்க. நாற்பது ஆம்பளை மத்திய நாள் போலீஸ் ஸ்டேஷன்ல நிற்பியான். ஏன் பொம்பளை கூட்டு எல்லாமே பிரச்சனை தாமா.
ஏன்
ஆம்பளை நினைச்சாலும் எந்த விஷயத்தையும் சாதிக்க முடியும்.
என்ன சாதிச்சிருவீங்க அப்படி?
ஒரு பொம்பளை நீ என்ன பண்ணி போடுவ?
இல்ல அப்படி என்ன தானே சாதிச்சிருவீங்க?
ஒரு ஆம்பளை நீ என்னமா பண்ணுவ?
ஆஹ் பொம்பளை சரி சரி இரியா, ஏ இரியா, ஆம்பளை ஆம்பளை என்று ஆம்பளைக்கு ஆம்பளைன்னு அந்த ஒரு இதா குடுக்கறது யாரியா?
ஒரு பொம்பளை இப்படி பேசுறீங்க, ஒரு காதலிக்காண்டி அன்னைக்கு யாரு
ஆண்மைன்ற அந்த ஒரு தன்மையை குடுக்கறது யாரு?
பெண்ணுதாமா இல்லைன்னு சொல்லாதேம்மா.
ஆஹ் பெண்களா பார்த்து உனக்கு ஒரு பிள்ளைய பெத்தெடுத்து கொடுத்தாதான் நீ ஆம்பளை, இல்லன்னா நீ
என்னத்தான் பிள்ளைய பக்கிற பிள்ளை பிள்ளைய பத்து எடுக்கிறோம்ல, பிள்ளைய அப்படியே பத்து எடுத்துருக்கோம். நாங்க தான் எப்படி பிள்ளைய பக்க முடியலையே? ஆம்பளை வேணும்ல, ஆம்பளை பிள்ளைய பக்க முடியுமா?
ஆமா இல்ல நான் ஊசியா போட்டு வைப்பேன்,
எப்படி பாப்பா? ஊசியை போட்டு புழு புழுன்னு பிள்ளை வருவேன். அந்த ஊசியை போட்டு பிள்ளை வர்றிய, அந்த ஊசிக்கு இருக்க மருந்து யார் மருந்து?
அப்படித்தான் வைப்பேன். ஆஹ் யார் மருந்து?
எங்க பாட்டை விட்டு மருந்தா தானே இருக்கு, யார் வீட்டு மருந்து இருக்கு?
இது யோசிக்கக்கூடிய விஷயமா இருக்கு.
பேசுற
போன மாசம் பெரிய ஆஸ்பத்திரியில ஊசி போட்டு போட்டி பிள்ளை பார்த்தா எருமை கட்டி வந்து பாத்துக்கயா.
அது எருவ மாட்டுக்கு போட்டு இருந்திருப்பாங்க.
மாத்தி போட்டுட்டாங்க.
ஊசி ஊசியை மாத்தி போட்டுருப்பாங்க. ஏமா பிள்ளை ஊசி போட்டு பிள்ளை வரணும்னு வச்சுக்கிடுவான்.
சரி,
இப்ப ஊசியை போட்டு பிள்ளை வர்றீங்க. இப்ப நம்ம ஊர்ல திருவிழா வச்சிருக்காங்க, எங்க கோயிலுக்கு சாமி கும்பிட வர்றீங்க, அங்க ஐயர் இருப்பாரு. இப்ப நான் என் பிள்ளைய கூட்டி போறேன், யாரு எனக்கு என் பொண்டாட்டி கல்யாணம் முடிஞ்சு பிறந்த பிள்ளைய.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
என்ன ஆகலமா?
உனக்கு குழந்தை பிறந்திருக்கா?
ஏமா ஒரு நாளைக்கு வாய்ப்பு கொடுத்து பாரு, பிறக்க வச்சுக்க அன்னைக்கு.
உனக்கெல்லாம் பிறக்குதுன்னா எப்படி? தங்க தம்பி வேணும் நீ.
சும்மா அதெல்லாம் உள்ள இங்க வந்து ஒரே மாதிரியா இருக்கணும். ஏமா அதை சொல்றேன். ஏன்னா இப்படி பேசுறது எப்படி காரணம்?
சொல்லுங்க என்ன
இப்ப பாத்தீங்கன்னா ஐயர் அங்க ஓதுவாரு. எப்படி ஓதுவாரு?
எப்படி?
இப்ப நான் என் பிள்ளைய கூப்பிட்டு முன்னால போவேன்.
ஆ
என் பிள்ளைய கூப்பிட்டோன்னே ஐயர் ஓதுவாரு. ஓம் சுக்லா நமகே, ஓம் சதுர்பூச நமகே, மேற்படி தாலுகா.
ஓம் விக்னேஸ்வராய நமக.
அண்ணன் எழுதியா இருக்காப்ல. ஓம் சுக்லா நமகே, ஓம் சதுர்பூச நமகே, மேற்படி தாலுகா, மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் தாலுகா, சோழங்குடியை சேர்ந்த வீரமணி மகன் முத்தாய் நமகே அப்படின்னு சொல்லி ஐயர் ஓதுவாரு.
உன் மகன் பேர் என்ன?
முத்து.
கல்யாணமே ஆகல, அதுக்குள்ளாடி பிள்ளைக்கு பேரெல்லாம் வச்சுட்டாளா?
ஏமா அண்ணன் மையம் பேருமா? ஏமா ஏமா கல்யாணம்.
பெத்ததுனாலதான் முக்கியமா
ஆமா அதனால முள்ள நீ தமிழ் ஓரமா உட்காந்துக்க.
சொல்லியா?
எங்க அண்ணன் பிள்ளைய சொல்றேமா, அப்படிப்பட்ட எனக்கு பண்ணிட்டோம். இப்ப உன் பிள்ளைய கூட்டி போறேன். எந்த பிள்ளை? அந்த ஊசிக்கு பிறந்த பிள்ளைய. ஊசிக்கு பிறந்த பிள்ளைய கூட்டி அங்க ஐயர் எப்படி ஓதுவாரு?
ஆ எப்படி?
ஓம் சுக்லா நமகே, ஓம் சதுர்பூச நமகே, மேற்படி தாலுகா, பெரியாசிபத்தியில் ஊசிக்கு பிறந்த பிள்ளை நமகே. அங்க ஓதுனா உன் குடும்பம் மான துப்புடு தூக்கிட்டு போகும். ரொம்ப பேசுறவ
ஏய், நீ என்னையா பெண்கள் அவ்வளவு தரக்குறவா பேசிட்டு இருக்கிற?
என்ன பெண்களை தரீங்க? நான் எல்லா பெண்களும் சொல்லுமா, ஒரு சில பெண்கள்னால
ஆ சரி, ஒரு சில பெண்கள் பண்றதுனால என்ன பெண்களையும் நீ பொது இடத்துல பேசாத.
அதே தான் நான் சொல்றேன்.
ஆ
அப்புறம் எல்லா ஆண்களையும் குறை சொல்லக்கூடாதுமா நீங்களும்.
நான் ஆம்பளை இப்ப குறைய சொல்லலையே, நான் எதுவும் குறை சொன்னனா?
என்ன சொல்ற?
எந்த ஆம்பளையும் நான் குறை சொன்னனா?
ஏன் குறை சொல்ற?
நான் எப்பயுமே சரி நாட உலகத்திலே ஆண்களுக்கு முதல் இடம் கொடுக்கக்கூடிய நான் ஒருத்தி மட்டும்தான்.
அதானம்மா, ஏன்னா உனக்கு தான் ஆம்பளை ரொம்ப பிடிக்கும்ல.
அண்ணன் அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி அந்த மாதிரி.
அண்ணன் தம்பி இல்ல போய் தம்பி
நான் கூட உனக்கு தம்பி தானே வேணும். ஆனா ஏன் தம்பி ஒருத்தர் இருக்கேன் பாக்குறியா?
உன் தம்பி பத்திரமா வச்சிருக்கணும்னா பாத்துக்க.
சொல்லியா சொல்லியா
என் தம்பியை தான் சொல்றேன், அந்த தம்பியை தான் சொல்றேன்.
உன் தம்பியை தான்டா நானும் சொல்றேன். அந்த தம்பி வேணும்னா நீ பத்திரமா இருந்துக்க.
அவன் வீட்டுல இருக்காமா, அவன் சும்மா லேச்சு போட்டவையே கிடையாது. நடிச்சாமா நான் தான் முடிப்பேன், பகல்ல தான் வரமாட்டேன் அந்த பையன்.
ஐயோ பாவம்.
நைட் நைட் தான் முடிக்க கும்பகரணை மாதிரி ஆறு மாசம் தூங்குது, ஆறு மாசம் எந்திரிச்சுக்கிறது என்னன்னு தெரியல.
ஏன் அப்படி? ஓ
ஏதோ நோக்கமா பன்னெண்டு மணிக்கு மேலதான் அவனுக்கு எல்லாமே கிளம்புது.
எல்லாமே கிளம்புதுன்னா எப்படி?
அவனோட ஆசை பன்னெண்டு மணிக்கு மேலதான் நாயாச்ச பியாச்ச மாதிரி கிளம்பிட்டு போகுது.
சரி,
அது வேணும்ன்றியா இது வேணும்ன்றியா, அவனை சமாளிக்க
செருப்பு அடி அந்த நாயை
செருப்புட எரிஞ்சாலும் சொன்னோடு கேட்க மாட்டேன்றியாமா.
விளக்கமாத்த எடுத்து சாத்த வேண்டியதானே.
விளக்க மாத்திரம் கணக்கு முழுக்க கடிச்சு எரிஞ்சிரியான்.
ஏ செங்கக்கல்ல வச்சு நச்ச விட வேண்டியதானே மொத்தத்துக்கு.
செங்க கதையை ரெண்டா முறிச்சிருக்கியாமா.
கொல்லி கட்டி வச்சு சுட்டு விட வேண்டியதானையா?
கொல்லிக்கடை ஒண்ணு சுடத்தான போனே புளிச்சு புளிச்சு மூணு நாள் எச்சி வச்சுட்டியா வந்துட்டியா.
ஆ
நான் என்ன பண்ணேன், ஏய் இம்புட்டி எச்சி வச்சிருந்திருக்கேன் வாயில ஸ்டாக்கு கோயில ஓடுற பழக்கம் வந்துட்டு இருந்திருக்கு, ஒண்ணும் பண்ண முடியல.
ஆனா எச்சக்கலை போல போல விடணும். இப்போ உன் தம்பி என்னதான் பண்ணலாம்?
இம்புட்டு இம்புட்டு பேசலமா, ஒரு பொம்பளை மட்டும் பேசுறேன், சரியான பொம்பளை நான் கேட்கிற கேள்வி பதில் சொல்லி போய் பாப்பா.
ஆ கேள்வியா?
ஆமாமா
நான் ஸ்கூல்ல கேட்கறதுக்கே பதில் சொல்ல மாட்டேன்னு தான் ஸ்கூல்ல விட்டு என்னை விரட்டினாங்க.
விரட்டி விட்டாங்களா?
சரி கேளு.
இங்க உள்ள விஷயத்துக்குமா, ஒரு பொம்பளை பிள்ளை குளிக்கையில என்னென்ன போட்டு குளிக்கணும்?
ஆஹ் ஷாம்பு போட்டு குளிக்கணும். முக்கியமா பெண்கள் வந்து மஞ்சள் போட்டு குளிக்கணும்.
அடடா அப்புறம் சோப்பு போட்டு குளிக்கணும்ன்றீங்க.
ஆஹ் ஆமாங்க, ஆமா சோப்பு போட்டு குளிக்கணும்.
அது மட்டும் போட்டா மட்டும் போதாது, ஷாம்பு சோப்பு மஞ்சள் போட்டா மட்டும் போதாது, பாத்ரூம்ல டாப்பா போட்டு குளிக்கணும், இல்லாட்டி ஓசியில படம் பார்த்துட்டு போயிருவேன்.
வேற வேற என்ன போடணும்? எப்படி உங்களுக்கு இப்படி அறிவு கிளகலையா பிரியுது?
எங்கிட்ட உள்ள கிடந்து வருது.
நீங்க அப்படி என்னதான் தின்றீங்க?
ஒன்னதை திட்டாலும் புழு புழுன்னு தான் இருக்கும்.
யோ என்ன பொருள் சாப்பிடுகிறாய்?
நான் இன்னைக்கு எல்லா பேரும் சாப்பிட்ட மாதிரி நம்ம ஊர்ல சாப்பாடு போட்டா சாப்பாடு தான் சாப்பிட்டேன்.
அத கூட நான் தின்னலையா?
அதை நீ வந்து பாடு சிவ சிவா சிவ சிவான்னு போயிட்டு கொண்டுனியா. ஏமா நம்மகிட்ட இன்னும் ஒரு விஷயம் இருக்குமா, ஃபர்ஸ்ட் நைட்டுக்கும்
ஏய் பெண்கள்லாம் உட்காந்துருக்காங்க, ஒழுக்கமா பேசுறாரே.
ஏமா நல்ல விஷயங்கள் தான்மா பேசுறேன். ஏன் மரியாதை மரியாதை
அக்காளு தங்கச்சின்னா அவனை பார்த்தா பொம்பளை மாதிரி இருக்கா?
என்ன உனக்கு என்ன தெரியுது? உனக்கு ஒரு மாதிரி நோக்கிறது போய் அலையிற நீ.
சரி சரி அப்படிலாம் ஆ அவர் கிடக்காரு, நீங்க சொல்லுங்க.
ஏமா அவர் வந்து சொல்லிட்டு போறாரு, நமக்காக தானே. ஏமா அப்புறம் மைண்ட்ல விடக்கூடாது.
அந்த ஃபர்ஸ்ட் நைட் என்ன?
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கும் லாஸ்ட் நைட்டுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா?
சரி உண்மையிலே சொல்றேன், நீ ஏன்டா கொண்டாடுற ஒரு மாதிரி?
தெரியாதா? எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா?
ஆம்பளைகளுக்கெல்லாம் அப்படி இருக்காது. டேய் தம்பிடா,
வேற ஒய்யாம சொல்லாதம்மா. தம்பி நம்பிலாம் உள்ள இப்போதைக்கு நீ எனக்கு கொண்டாட்டி மாதிரி
உண்மையிலே சொல்றேன், சத்தியமா அந்த ஃபர்ஸ்ட் நைட்டையும் கொண்டாடினது கிடையாது, லாஸ்ட் நைட்டையும் கொண்டாடினது கிடையாது.
கொண்டாடினதில்லை. அதை வந்து லாஸ்ட் நைட் இன்னும் நாள் ஆகணும் நமக்கெல்லாம்.
அதனால இருக்கு இன்னும்
ஆமா, ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு லாஸ்ட் நைட்டுக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா?
என்ன வித்தியாசம்?
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு லாஸ்ட் நைட்டுக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா பாப்பா? அதாவது பொண்டாட்டி பாலை கொண்டு வந்து மாமா குடிங்க, பசும்பாலை தாமா.
எந்த பாலை இப்படிதான் பால் கொண்டாடுவாங்க.
ஓரத்துல வீட்டுக்கார ஓரத்துல என்ன பாமா குடிங்க, எப்படித்தானே கொடுக்க முடியும்? அதைத்தாமா சொல்றேன். அப்படின்னு ஹலோ சரி, நம்ம பழம் உள்ள கிடக்கு, அதை பொண்டாட்டி கொடுத்துக்கிறோம். பழத்தை வச்சு சும்மா அந்த பழத்தை தான் ஏன் சொல்றேன் நானு. நம்ம கிட்ட பூவம் பழம் கிடக்கு வேணுமா?
கதலி பழம் என்ன?
ஏமா அப்படி சொன்னா ஃபர்ஸ்ட் நைட்டு லாஸ்ட் நைட்டா பிள்ளை விடிய காலம் நிம்மதிட்டு இருந்தா அதாம்மா லாஸ்ட் நைட்டு.
சரி
அதுல என்ன ஒரு விஷயம் இருக்கு, என்ன ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயம், பப்புனுக்கு அசிங்க விஷயம் சொல்லக்கூடாது ஊருக்குள்ள.
என்ன? ஆமா
ஏன்னா நல்ல விஷயத்தை மாதிரி பேசிட்டு போனேன்.
கண்டிப்பா.
நாலு பக்கம் சிரைச்சு
சரி, இப்பதான் ஒழுக்கமா பேசுறேன். இப்ப நாலு பக்கம் ஜரிக்கிறேன்ற.
ஏமா ஏமா நல்ல வார்த்தை தாமா. தமிழ் வார்த்தை எப்படி அகராதியா தாங்க இருக்கு. நல்லா விளக்கி பாருங்க, வெளிச்சம் தெரியும். நாலு பக்கம் சிரைச்சு தாறு மாறா கிழிச்சு தொப்பு தொப்புன்னு அடிச்சு குத்தி எடுத்தா சொட்டு சொட்டா ஒழுகும். ஒரு நாளைக்கு குத்தி எடுத்து பாருங்க வந்து.
இல்ல, நீங்களே சொல்லிருங்க.
ஏமா தப்பா நினைக்காதீங்க. நாலு பக்கம் மனுஷன் சாப்பிடுறதுக்கு எனக்கு என்ன வேணும்? சாப்பாடு வேணும்ல. அது எங்க விளையுது?
சாப்பாடு வேணும், விவசாயம் தான்.
நிலத்துல தானே விளையுது. விவசாய நிலம் தானே விளையுது. அந்த விவசாய நிலம் சொல்ற வயக்காட்டுக்கு எத்தனை மூளை இருக்குங்க?
நாலு மூளை இருக்கு.
நாலு மூளை. நாலு மூளை வெட்டி வரப்பு எடுத்து மண் எடுத்து மேல போட்டாதான் வரப்பு பெருசா தெரியும். அப்பதான் ஆள் ஏறி நடக்க முடியாதுல.
அம்மா,
அதை போட்டு தாறு மாறா கிழிச்சுனா என்ன?
அது என்ன?
அன்னைக்கு அப்பிச்சு மாதிரி கலப்பையை தூக்கி போட்டு உழுதாங்கன்னா ஒத்த வரல ஊண்டி உழுதாங்கன்னா அவ கலப்பை அப்படி பேய்த்துட்டு போகும், பொலாந்துட்டு போகும். ஊண்டு பூமி பூமி பொலாக்கும்.
பூமியா?
பெருவரலை பெருவரலை பிடிச்சி அமுக்கு, பெருவரலை பிடிச்சி அமுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படி போகும்.
ஆ, அப்ப இன்னொன்னு தப்பு தப்பு.
அதுதாங்க தாறுமாறா கிழிச்சு தொப்பு தொப்பு அடிச்சா என்ன? ஏறி அடிச்சுன்னா தொழி அடிக்கிறதுமா.
ஓ,
பரம்படிச்சு வட்டமா வச்சுட்டு அதான் குத்தி குத்தி எடுத்தா என்ன நீர் வடியுதுமா?
அப்ப சொட்டு சொட்டா வடிகிறது என்ன?
அதான் அது நாட்டை குத்தி எடுக்கும் போது முடியில இருந்து சொட்டு சொட்டா நீரானப்படுது வடியுமா.
எது?
அதாம்மா உண்மையான விளக்கம். சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
உண்மையில உண்மையில வீரமணி அடிச்சுக்க ஆள் இல்ல சா.
ஏன்னா உங்க அக்காவா?
வீரமணியும் அவங்க உட்காந்து இருக்காங்க அன்னைக்கு. இல்ல, அவங்க உக்கா பெரிய ஆளு, உங்க உக்கான்னா பெரிய ஆளுன்னு அர்த்தம்.
உங்க அக்காவா? நான் கூட உங்க அக்காவா நினைச்சேன். சரி பரவாயில்ல இருக்கட்டுமா. இந்த இடத்துல இப்படி பேசுறீங்க இருக்கீங்க. இந்த இடத்துல நீங்க என்ன பண்றீங்க?
நான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அரே வியாபாரி, நீங்க வியாபாரி என்ன வரீங்க?
ஆமா, நான் வந்து கொய்யா பழம் வித்துக்கிட்டு இருக்கேன்.
அடடா கொய்யா பழம். கொய்யா பழம் நல்லா இருக்கா? ஏமா அணில் கடிச்ச பழமா அணில் கடிக்காத பழமா?
இது நாம போல எப்பயுமே தித்திப்பான பழம் தான். ஏன்னா நான்
குருவி குடஞ்சதை குறையா?
நான் எப்பயுமே உடம்புக்கு சத்தான பொருள் தான் விற்பேன். இப்ப கொய்யா பழம்ன்றது வந்து எதுக்கு நல்லது? நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப நல்லது.
ரொம்ப நல்லது.
அதை விட முக்கியமான விஷயம், கேன்சர் உள்ளவங்க தினமும் ரெண்டு பழம் சாப்பிட்டாங்கன்னா கேன்சர் உள்ளவங்களுக்கு கேன்சர் போயிடும்.
கேன்சர் போயிடும்.
அந்த மாதிரி சத்தான பொருள் தானே நான் எப்பயுமே விற்பேன்.
ஆமா, நான் யாரும் தெரியலங்க.
அந்த இடத்துல நீங்க
நான் ஒரு வியாபாரி தாங்க. நீங்க உங்க வியாபாரம் வந்து சீசனுக்கு வருங்க. நம்ம பழமும் சீசனுக்கே வரும்.
ஆ
ஆனா சீசனுக்கு வந்தாலும் என் பழம் இல்லாத வீடு கிடையாதுங்க.
என்ன வேலை?
என் பழம்
டீச்சர் வந்தா இல்லாத வீடு அப்ப எங்க வீட்டுல இருக்கா?
ஏன் எல்லார் வீட்லயும் இருக்குங்க.
இவர் வீட்டுல
எல்லாம் உங்க வீட்டுல இருக்குங்க. என் பழம் இல்லாத வீடு உலகத்துல கிடையாது. ஆனா ஒரு பெண்ணா பிறந்த எல்லாருமே என் பழத்தை குடிக்கணும்.
ஏன் மாப்பிள
தலையெழுத்து ஓம்பழத்தாரும்
இல்லைங்க, நான் விற்கிற பழத்தை.
உன் பணம் அவ்வளவுலயே உண்மையிலேயே விளங்கா பழமா?
ஏய் விலை உயர்ந்த பழம்ங்க. கிலோ கிலோ நூத்தி இருபது ரூபா.
அதுலயே பொம்பளைய உறுதியா புடிச்சானுமா?
ஆமா குடிச்சுதான் நானு.
அப்ப இந்த புள்ள உறுதியா புடிச்சானா? யார் தலையில தேவை மாட்டோம்.
ஏமா தப்பா நினைச்சுக்கிறாங்க.
என்னப்பா
பொம்பளை அதை பிடிச்சி என்ன பண்ணுவாங்க? அந்த பழத்தை புடிச்சு கரைக்கிற பழமா, கரைச்சுக்கிட்டு ஊத்துற பழமா?
கரைக்கிறதுனா?
ஏமா நம்ம பழம் புளிய பழமா?
ஓ, புளியம்பழமா?
ஆமா, நம்ம பழம் புளிய பழம்.
அத கரைச்சு என்ன பண்ணுவாங்க?
கரைச்சி குழம்புல ஊத்துறோம்ல,
அது சமைக்கிறவங்கள்ட்ட தானே சொல்லணும், நீ ஏன் என்கிட்ட சொல்ற?
அந்த பழக்கமே கிடையாது.
எனக்கு சமைக்கிற பழக்கம்லாம் கிடையாது.
அதான் அடுப்பாங்கிற விறக வச்சு எரிச்சா தானே. நான் எடுப்பு சாப்பாடு இல்ல, அடுப்பு சாப்பாடு.
மூணு பேர் வீட்டுக்கு வேலைக்கு ஆள் வச்சிருப்பாங்க. நீங்க வேற.
அதானே அதானே அப்படிதான் இருக்கேன். பரவாயில்ல. இந்த இடத்துல ரெண்டு பேரும் ஆடி பாடி வியாபாரத்தை பத்து ரூபாய் அப்பதான் சல்லு சொல்லிட்டு இருக்கோம். இந்த இடத்துல ஆடுனா ஆடுவீங்களா?
செல்வமாமா கேமரா ஓடுது, ஒழுக்கமா பேசு. என்ன கேமரா ஓடுறதுனால அண்ணன்றியா? சொல்லியா பாடியா?
ரெண்டு பேரும் வியாபாரத்தை பார்த்துருவோம். தேக்கு மரமாட்டம் தெளிவாக இருந்தவளே. பாப்பா இங்க வாமா.
பயப்படாத, உன்னை காமிச்சா கொடுக்க மாட்டேன்.
பாப்பா இங்க வாங்க. எங்க போறிய? எங்க போறிய? சும்மா இருங்க. தேக்கு மரம் மாட்டும் நிக்கிறீங்க, தேக்கு மரம் மாட்டும் நில்லுங்க.
இல்ல நான் சும்மா தான் நிக்கிறேன்.
ஏ பயப்படாத, அண்ணன் நல்ல வேண்டியா காமிச்சா கொடுக்க மாட்டேனா?
சரிங்கண்ணே, தெரியும்டா அண்ணா.
ஓரம் ஓரமா நில்லுமா, ஓரமா நில்லு. தேக்கு மரமாட்டம் தெளிவாக இருந்தவளே, முருங்க மரமாட்டம் முறிச்சு போட்டு போனவளே, பாக்கு மரமாட்டம் உசந்துதான் நின்னவளே, நான புல்லாட்டம் நானாக வளைச்சவளே, என் உசுர பாட்டாக்கி உனக்காக பாடுறேன், ஓ சிரிப்ப பார்க்க தாண்டி உயிரோடு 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 வாழுறேன். புளிப்பா புளி எங்க அவ போட்ட பக்கத்துல வெள்ளரிக்கா, புளிப்பா புளி எங்க அவ போட்ட பக்கத்துல வெள்ளரிக்கா, பார்த்தா பாவ கையில பருவத்திலே சொன்னாக்கா, சோக்கா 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 நடக்கும் போது சுத்த வேணும் பூசணிக்கா, ஆத்தா கண்ட எடுத்த அழகான பாரிக்கா, புளிப்பா புளி எங்க அவ போட்ட பக்கத்துல வெள்ளரிக்கா.
அண்ணா நீங்க இந்த மாதிரி பொழக்கிறது எனக்கு பிடிக்கல.
ஏமா
ஏன்னா நீங்க பேண்ட் போட்டிருக்கீங்க, பொழந்துருவீங்க, மேல அங்கிட்டு உயராது, கிழிஞ்சிடும்.
சரிங்க, கிழிஞ்சிருமோ உயராது. நல்லா மேல மேல தூக்கி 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 கட்டு குத்துமா.
ஏன்னா இதை வச்சுதான் இந்த சீசனை ஓட்டலான் இருக்கேன். இல்லைங்க, அந்த சீசனுக்கே இதை வச்சுதான் ஓட்டலான் இருக்கேன். எதையும் கிழிச்சிடாத, ஒழுக்கமா ஆகு.
இந்த சீசன் இன்னும் கொஞ்ச நாள்ல முடிய போகுது.
ரொம்ப சிரமமா இருந்துச்சுன்னா உள்ள ஒரு சர்வீஸ் இருக்கு, அதை கூட.
அந்த அந்த சங்க ஜாக்கெட் சிக்கினா சிக்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி, வளைஞ்சி வளைச்சுக்கிட்டு வளைச்சு கும்மி அடி.